இவங்க உலக பிரபலம். வரவேற்போம் the Fantastic Four. Mister Fantastic, Invisible Woman, Human Torch,
I love you, Johnny.
அப்புறம் the thing.
Hey, இப்ப என்ன நடக்க போகுது? டயலாக சொல்லு.
நான் அதெல்லாம் சொன்னதே கிடையாது.
இப்ப கொலை நடக்க போகுது.
என்ன கார்ட்டூன்ல அப்படி சித்தரிக்கிறாங்க. சண்டே டின்னர் லேட் பண்ணதே இல்ல. வாங்க சாப்பிடுவோம்.
இப்போ என்ன நடக்க போகுது?
டின்னர் சாப்பிட போறோம், உள்ள வா.
அவர் வருகை அறிவிக்கிற, உங்க முடிவை அறிவிக்கிற. அவரோட பேரு கலாக்டஸ்.
என்னது அது?
இங்க இருந்து கூட்டிட்டு போ பென்.
பிடிச்சுக்கங்க.
நம்ம பாதுகாப்பா இருக்கோமா?
எனக்கு தெரியல. நேரம் குறைவா இருக்கு. இதுக்கு ஒரு தீர்வை கண்டுபிடிப்போம். எல்லாத்தையும் நாம சரி செய்வோம்.
நான் வேணும்னா அவனை நசுக்கிடட்டுமா?
செம்ம ஐடியா.
நாங்க நாலு பேரும் ஆபத்தை எதிர்ப்போம். நாங்க உங்களை பாதுகாப்போம்.
குடும்பம் அது நம்மளோட விருப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்டது. பிரச்சனையை ஒன்னா எதிர்ப்போம், ஒரு குடும்பமா.
என்ன நடக்க போகுது பென்?
சொல்ல மாட்டேன்.
உன்னதான் கேக்குறேன், சொல்லு.
சொல்ல மாட்டேன்.
சொல்லு.
சொல்ல முடியாது.
சொல்லு.